நல்லா இருக்கும்.
இது வந்து எல்லா மரக்கறியும் சேர்றபடியாக நிறைய சத்து. வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்ப்பா?
வணக்கம். நூடுல்ஸ் செய்ய போகிறோம்.
என்ன நூடுல்ஸ், மரக்கறி நூடுல்ஸ்.
நூடுல்ஸ், மரக்கறி நூடுல்ஸ்,
எந்த எப்படி இத்தாலியன் நூடுல்ஸ் செய்ய போகிறோம், ஒரு இத்தாலியன் முறைப்படி. ஆனால் அந்த எங்கள் டேஸ்ட்டுக்காக எங்களோட தூள் கொஞ்சம் போட்டு செய்ய போகிறோம். எங்கள் உரைப்பு எங்களுக்கு விருப்பம் பண்ணபடியாக அதை போட்டு செய்ய போகிறோம். நல்லா இருக்கும்.
இத்தாலியன் நூடுல்ஸ் எங்களை ஸ்டைலில்.
எங்களோட ஸ்டைலில் செய்ய போகிறோம்.
ஓகே.
வெங்காயம் நாங்கள் வெட்டி வச்சிட்டோம், உள்ளியும் வெட்டி வச்சிட்டோம். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான சாமான் கரெக்ட் மிளகாய், இந்த குடை மிளகாய், காளான், சுக்குனி, இந்த இவ்வளோ சாமான் எங்களுக்கு தேவை.
குடமிளகா
இப்போ நாங்கள் இந்த இதை வெட்ட வேணும். இந்த மிளகாய் வெட்டுங்கப்பா, நான் மற்ற சீவி தரேன். ஓகே, இப்போ எல்லாம் வெட்டிட்டீங்களா?
எல்லாம் பட்டியாச்சு.
எல்லாம் வெட்டியாச்சு. வாங்க சமைப்போம். வாங்க நூடு செய்கிறத இனி பார்ப்போம் இருக்கா.
ஓகே.
இப்போ நான் எண்ணெயை விடுறேன், தாளிப்பம். நூடுல்ஸுக்கு எண்ணெய் விட்டுட்டேன். இனி வெங்காயத்தை போடுவோம். இது கோழி இந்த இறைச்சி, நெஞ்சு கோழி இறைச்சியில் செய்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதுக்குள்ள நான் இப்போ கொஞ்சம் உள்ளியை வந்து சேர்க்க போகிறேன். உள்ளி சேர்ப்போம். உள்ளியை சேர்த்துட்டு இது கொஞ்சம் வதங்கட்டும், நல்லாவே இது வதங்கட்டும். இனி நாங்கள் இந்த மரக்கறி எல்லாத்தையும் போட்டு இனி நாங்கள் இதை நல்ல வடிவாக அவிய வைப்போம். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுனா நூடுல்ஸ் போடுறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். இதுக்குள்ளேயும் வந்து அவிகிற மரக்கறிகளை வந்து உப்பு போடுவோம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நான் என்ன சொன்னால் எங்கண்ட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு உரைப்பு வேணும், அதால் எங்களோட தூள் வந்து கொஞ்சம் போடுறேன், நல்லா இருக்கும். இப்போ இது நல்லா அவியட்டும். இப்போ தண்ணி நல்லா கொ சாரி தண்ணி நல்லா கொதிச்சுட்டுது. இதுக்குள்ளே நான் இந்த நூடுல்ஸை போடுறேன். ஃபுல்லாகவே போடுறேன். அரை கிலோ நூடுல்ஸ் இது எல்லாத்தையுமே போடுறேன். இன்னும் கொஞ்சம் நூடுல்ஸ் போடுவோம். நிறைய கறி இருக்கிறபடியா. ஓகே, நல்லா அவியட்டும். இது கறி நல்ல வடிவாக குழஞ்சு அவிஞ்சு வந்தால் தான் நூடுல்ஸோட சேர்ந்து நல்லா இருக்கும். அவியட்டும். இதுக்குள்ளே நான் இப்போ வந்து இத்தாலியன் சோஸ் வந்து பெஸ்டோ சோஸ்ன்னு சொல்கிறது. இதை இதுக்குள்ளே வந்து காளான், மிளகாய், கத்தரிக்காய் எல்லாம் போட்டிருக்கு. இந்த சோஸ் வந்து நான் விட போகிறேன் இதுக்குள்ள. இதோட சேர்ந்து இந்த டொமேட்டோ பேஸ்ட், இதுக்குள்ளேயும் வந்து வெங்காயம், இந்த இலைகள் எல்லாம் போட்டிருக்கு. அதை இந்த சோஸும் நான் கொஞ்சம் விட போகிறேன். ஃபுல்லாகவே விடுறேன். முதல் ஒன்று போட்டேன்னா இப்போ ரெண்டாவது சோஸும் போடுறேன். என்னோட நூடுல்ஸ் கொஞ்சம் கூடாண்டபடியாக சோஸ் காணாமல் இருக்கும். இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு. ஓகே, நான் இப்போ கறியெல்லாம் நல்லா வந்து வெந்து வந்துட்டுது, அவிஞ்சிட்டேன். நாங்கள் இனி வந்து இந்த நூடுல்ஸை போட்டு இதுக்குள்ளே வந்து கிளறி விடுவோம். ஈஸியான சாப்பாடு. அதோட எல்லா மரக்கறியும் இதில் செய்யறபடியாக இருக்குது. எங்கண்ட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்கண்ட தூள் போட்டிங்கன்னா எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே அது வரும். இனி நாங்கள் நிப்பாட்டுவோம் அடுப்பை. ஓகே, இப்போ நாங்கள் செஞ்சு முடிஞ்சுது. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகேப்பா, ஆவி பறக்குது நூடுல்ஸ் பார்த்தீங்களா?
ஆ.
ஆவி பறக்குது. சாப்பிட சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா இருக்கா மரக்கறி? ஆ ஓகே.
ம். நல்லா இருக்கும்.
இது வந்து எல்லா மரக்கறியும் சேர்றபடியாக நிறைய சத்து. அதோட வந்து பிள்ளைகள் கூட இங்கே மரக்கறியில் கொஞ்சம் சில பிள்ளைகள் தவிர்த்துறபடியாக இது வந்து எங்கண்ட முறைப்படி நூடுல்ஸ் செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களோட டேஸ்ட்டும் ஆகுது. அதோட வந்து மரக்கறியும் எல்லாம் சாப்பிடக்கூடியதாக இருக்குது. subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. ஓகே, நன்றி, பாய்.